இப்படி குழி வெட்டி வச்சுக்கிற? மெத்தையாட்டம் வெட்டி வச்சிருக்கிற சதுரமா? டேய் பையா விஜய், சின்னவனே சின்னவனே, எதுக்குடா அப்படி சதுரமாக வெட்டி வச்சிருக்கிற? உனக்கு வா, நாங்கள் வா, பைப் ஓப்பன் பண்ணி விட்றோம், வா வா. விஜய் எங்கே சிவா? சிவா எங்க? எங்கே பையா சிவா? பாரு பாரு. ஆமாம், முதல்ல என் காலை பிடிச்சி கடிச்சுப்புடு, அப்புறமே மற்றதெல்லாம் பாரு பாரு. டேய் குண்டா, டேய் விஜய் குண்டா, டேய் சின்னவனே, டேய் எங்கடா எங்க சிவா? சிவா எங்க பப்பி? பப்பி சிவா எங்க? சிவா எங்கடா? எங்கடா போயிட்டான் சிவா? நானும் நானும் கால் வச்சு அமுத்துறேன், நானும் கால் வச்சு அமுத்துறேன், நானும் கால் வச்சு எங்க எங்க நானும் கால் வச்சு அமுத்துவேன், நானும் கால் வச்சு அமுத்துவேன். பார், அவன் வாய் பாருங்க எப்படி அவ்வளோ எவ்வளோ அழகாக இருக்கிறான், வாய் பாருங்க. டேய் அழகன் அழகன், இவன் தான் பேரழகன், இவன் தான் பேரழகன். இவங்க அப்பா சிவா வந்து சின்ன அழகன், இவன் பேரழகன். அப்படியா? ம் அவன் அவன் நாக்கு தொங்க போட்டுட்டு அவனுக்கு சல்லு விழுகிறதுக்கே சரியாகுது. டேய் அவன் அவனை வந்து அவனை இங்கேயே காட்டிலே விட்டுட்டு வந்துரு, தெரியுதா? அவனை இங்கேயே காட்டிலே விட்டு வந்துரு. ம் ம்.